தொடரும் ட்ரம்பின் வரி வெறி. இந்திய மருத்துவ பொருட்களுக்கு நூறு சதவீதம் வரி விதிப்பா? இதனால் பெரிய அளவு பாதிப்பு யாருக்கு?
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
டொனால்ட் ட்ரம்ப் இவர் பதவி ஏற்றல இருந்தே நிறைய சட்டங்களும் திட்டங்களும் கொண்டு வந்திருக்காரு. இவர் கொண்டு வந்த சட்டங்கள்லாம் அந்த நாட்டுக்கு வந்து சில நேரங்களை வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. ஆனால் பல நேரங்களை வந்து என்னப்பா இவர் இந்த மாதிரி சட்டத்தையும் திட்டத்தையும் கொண்டு வராரு, எதுக்காக தான் கொண்டு வராரு அப்படின்னு அமெரிக்க மக்களாலே வந்து விமர்சனம் பண்ணப்பட்டிருக்கு. அப்படிதான் வந்து இந்த உக்ரைன் ரஷ்யா போர் நடக்கும் போது போரை நான் தான் நிறுத்துவேன், எப்படி தலையில தான் குதிப்பேன்னு சொல்ற மாதிரி நான் தான் நிறுத்துவேன்னு சொல்லி நிறைய விஷயங்களை பண்ணியிருந்தாரு. ஆனால் எதுவுமே வந்து வேலைக்காகல. முக்கியமாக ரஷ்யா வந்து உக்ரைன் இந்த அளவுக்கு அடிக்கிறதுக்கு காரணமே அதோட பக்க பலமா இருக்கின்ற எக்கனாமிக்ஸ். அப்போ அதை வந்து நம்ம பலவீனப்படுத்துறோம்னு சொல்லி நிறைய டேக்ஸ்லாம் நிறைய நாடுகளுக்கு போட்டாரு. முக்கியமா இந்தியா தான்ப்பா அதிகப்படியாக கச்சா எண்ணெயை வந்து ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குது. அதனால இந்தியாவை கொஞ்சம் மிரட்டணும்னா கச்சா எண்ணெயை வாங்காம விட்டுரும், அப்புறம் ரஷ்யாவுக்கு வந்து ரொம்ப பலவீனமா ஆயிரும், நம்ம சொந்த கேட்டுரும்னு சொல்லி ஒரு சில விஷயங்களை பண்ணாரு. ஆனா இந்தியா கிட்டயும் அந்த விஷயம் நடக்கவே இல்லை. ஏன்னா இந்தியா என்ன சொல்லிட்டாங்க, நீங்க என்னதான் பண்ணாலும் நாங்க ரஷ்யா கிட்ட வாங்குற பொருளை வாங்கிட்டு தான் இருப்போம், நீங்க பண்றதை வந்து பண்ணிட்டு இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதனாலேயே இந்தியாவுக்கு வந்து ஐம்பது சதவீத வரியை வந்து விதிச்சாங்க. இதனால அமெரிக்காவுக்கும் இந்தியாவிற்கும் இடையே உள்ள உறவு வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்போ டொனால்ட் ட்ரம்ப் வந்து இன்னொரு வரியை வந்து விதிச்சிருக்காரு. என்னன்னா அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து பாத்ரூம் உபகரண பொருட்கள் அதுக்கு வந்து ஐம்பது சதவீத வரியும், ஃபர்னிச்சருக்கு வந்து முப்பது சதவீத வரியும், முக்கியமா வந்து மருந்து பொருட்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு நூறு சதவீத வரியை வந்து விதிச்சிருக்காரு. இப்போ மற்ற பொருளுக்கெல்லாம் வந்து வரி விதிச்சிருக்காருன்னா சரி ஓகேப்பா, அது வந்து அவர் ஏதோ மனசுல வச்சுட்டு பண்றாரு. ஆனா மருந்து பொருட்கள் அத்தியாவசிய பொருள், அந்த பொருளுக்கு நூறு சதவீதம் வரி விதிச்சதுனால இதனால அமெரிக்க மக்கள் வந்து ரொம்பவும் பாதிக்கப்பட போறாங்க அப்படின்னு உலக அளவுல பேசிட்டு இருக்காங்க. முக்கியமா இந்தியாவுக்கு வந்து அதிகப்படியான பாதிப்பு இருக்கு. ஏன்னா இந்தியா வந்து நாற்பது பர்சன்டேஜ்ல இருந்து அறுபது பர்சன்டேஜ் பொருட்களை வந்து அமெரிக்காவுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணுது மருந்து பொருட்களை. இன்னும் சொல்ல போனா இந்தியாவோட மருந்து பொருட்களின் மையம் அப்படின்னு அமெரிக்காவே சொல்லுவாங்க. ஏன்னா அதிகமான பொருள் அங்கு ஏற்றுமதி செய்யப்படுது. இப்போ கடந்த நிதியாண்டு கூட கிட்டத்தட்ட மருத்துவ பொருட்களை வந்து அமெரிக்காவுக்கு வந்து எவ்வளவு ஏற்றுமதி செஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரம் கோடிக்கு வந்து வர்த்தகம் நடந்திருக்கு. இப்போ இந்த ஆண்டு தொடக்கத்துல கூட முப்பது கோடிக்கு வந்து வர்த்தகம் செய்யப்பட்டிருக்கு. அப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து வர்த்தகம் செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ இந்த வரி விதிப்பால வந்து இந்தியா போன்ற பல நாடுகளுக்கு வந்து இது பிரச்சனையா இருக்கு. இன்னும் சொல்ல போனா அமெரிக்கர்கள் வந்து அதிகமாக யூஸ் பண்ற டேப்லெட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜெனரிக் டேப்லெட்ஸ்.
இதை வந்து நாற்பது பர்சன்டேஜ் அளவுக்கு நம்ம வந்து ஏற்றுமதி செய்யறோம். அடுத்ததா பயோசிமிலர் பயோசிமிலர் டேப்லெட். இந்த டேப்லெட்டை வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ் அளவுக்கு நம்ம தான் ஏற்றுமதி செய்யறோமே. இப்போ இங்க அதிகப்படியான வரி போட்டதுனால அந்த ரெண்டு டேப்லெட்டுக்கான ஏற்றுமதி வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும் அப்படின்னு இந்திய வர்த்தக தலைவர் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இந்தியாவோட முன்னணி மருத்துவ பொருட்கள் உற்பத்தி செய்கின்ற ஃபேக்டரிஸ் டாக்டர் ரெட்டிஸ், சன்ஃபார்ம் போன்ற முன்னணி நிறுவனங்கள்லாம் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த மாதிரி டாக்ஸ் போட்டோம்னா எப்படி வந்து நாங்கள் டேப்லெட்ஸ் ஏற்றுமதி செய்வோம், இது இந்திய நிறுவனங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, அமெரிக்கர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு வரப்போகுது அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. சரிப்பா, இப்போ அமெரிக்கா எதுக்கு இந்த டாக்ஸ் போட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்றாங்க. என்னன்னா வந்து ஒன்று உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தணும், அதையும் தாண்டி அமெரிக்கால வந்து மருத்துவ பொருட்களை உற்பத்தி அதிகமாக்கணும், அதனாலதான் டாக்ஸ் போட்டோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இந்த வரிக்கு வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து சில தளர்வுகள் கொடுத்துருக்க. என்னன்னா, நீங்க வந்து ஏற்றுமதி செய்றீங்களா மருந்து பொருட்கள், அது அமெரிக்கால இருந்துச்சுன்னா உங்களுக்கு டாக்ஸ் கிடையாதுங்க. அதே மாதிரி அந்த மருந்து பொருட்களோட ஃபேக்டரியை வந்து நீங்க பூஜை புடுங்க ஆரம்பிச்சிட்டீங்க, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்குன்னா உங்களுக்கும் டாக்ஸ் கிடையாது. மற்றபடி அந்த கம்பெனி வந்து அமெரிக்கால இல்லாம நீங்க இன்னொரு நாட்டிலேருந்து ஏற்றுமதி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் வரி கன்ஃபார்ம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சோசியல் மீடியால வந்து வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு வரி விதிப்பால அமெரிக்காவுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பு இருக்கு. முக்கியமா அமெரிக்கால இருக்கின்ற அமெரிக்கர்களுக்கு வந்து மருத்துவ திண்டாட்டம் கண்டிப்பா ஏற்படும், இது பணவீக்கத்தையும் அதிகரிக்கும் அப்படின்னு அமெரிக்க நிபுணர்களும் சரி உலக நிபுணர்களும் சரி இது சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, இதுக்கப்புறம் ட்ரம்ப் அவர்கள் என்ன பண்ண போறான்னு நம்ம பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். ஆனா ட்ரம்ப் இப்படியே பண்ணிட்டு இருந்தா கண்டிப்பா வல்லரசு நாடுன்ற ஒரு பேரை வந்து அமெரிக்கா கண்டிப்பா இழக்கும். அதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். இது கிங் டிவி, நான் உங்கள் டேவிட் சுரேஷ்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.